Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்களுடைய கரூர் சம்பவம் நடந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் அந்த பனையூர் சிங்கம் வெளியே வரல அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எல்லாருமே வந்து துயரத்தில் தாங்க இருக்கிறாங்க. அந்த துயரத்தில் இவர் வந்து கொஞ்சம் பங்கெடுத்துக்க தான் வந்து சொல்கிறாங்களாங்காட்டி மற்றபடி வேறு ஒன்றும் சொல்லலை. ஆனால் இதனால் வரைக்கும் சரி அவர் தான் வரல அப்படின்னு வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருடைய நிர்வாகிகளும் இது வரைக்கும் யாருமே வந்து வெளியே வரல. aadhav arjuna ஆகட்டும், bussy anand ஆகட்டும், ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து நடுக்கடலில் இருக்கிறாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க பாண்டிச்சேரி சிஎம் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஒருத்தர் மதுரை சேலம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த bussy anand இவ்வளோ டம்மி பீஸாக இருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தில் தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிர்மல்குமார் அவர்கள் அவர்களும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கொஞ்சம் தலைமறைவாக தான் இருக்காப்புல. கிட்டத்தட்ட டிவிகே கட்சி மொத்த நிர்வாகிகளும் வந்து தலைமறைவாக தான் இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த ஒரு கருத்துக்களும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தோங்க அப்படின்னா ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு பதிவு வந்து ஒன்று போட்டிருந்தார். நாங்கள் இன்னும் துக்கத்திலிருந்து மீளலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லை, துக்கம் நடந்த வீட்லேயே அவங்க வந்து துக்கமாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வேலை வெட்டிக்கு போகணும், அப்போ தான் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்களையும் அதை கடந்து இந்நேரம் அவங்க வேலைக்கே போயிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து இன்னும் துக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரீல்லாம் விட்டுனுக்கிறாப்புல ராஜ்மோகன் அவர்கள். இதை தொடர்ந்து முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா அண்ணா சொன்ன வாக்கியங்களை அடிக்கடி வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லுவார். சரி இந்த சம்பவம் தான் நடந்துருச்சு, ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்ம பண்ணலாம், டெய்லியுமாவது ஒரு வீடியோ ஒன்று போடலாம், இல்லை டெய்லியுமாவது வந்து நிர்வாகிகளை வந்து கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்து இல்லை. ஏன்னா bussy anand தானே எல்லா கண்ட்ரோல்லையும் வச்சிருந்தாரு. இப்போ bussy ஆனந்தும் வந்து தலைமறைவு. இப்போ வந்து பார்த்தோங்க அப்படின்னா அண்ணா சொன்ன விஷயத்தையே வந்து மறந்துட்டார். இதுக்கு முன்னாடி அண்ணா சொன்ன விஷயங்களை மேடை மேடைக்கு வந்து பேசுவார். பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இவருடைய பிரச்சார வாகனமாக இருந்தாலும் சரி, அண்ணா சொன்னதை அவ்வளோ வாய்க்கிலேயே பேசுவார். அப்படி என்ன சொன்னார் அண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களுடன் செல், மக்களுடன் வாழ், மக்களுடன் கற்றுக்கொள் அப்படின்ற சொன்ன வாக்கியங்களை, அண்ணா சொன்ன வாக்கியங்களை அவர் கொஞ்சம் கூட வந்து மதிக்கலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வாக்கியத்தை சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து ஒரு ஆட்சியில் மாற்றம் வந்து நடந்தது, இப்போவும் வந்து ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படியோ துள்ளி குதிச்சு வந்தாப்புல நான் தான் சிஎம், அதிமுகவை ஒரு லெஃப்ட்டு, திமுகவை ஒரு ரைட்டு, இது மாதிரி எல்லாரையுமே வந்து பார்த்தாங்கன்னா இவருக்கு கீழே தான் நினச்சின்னு இருந்த நிலையில் இன்னைக்கு வந்து அவரே இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கட்சியை இன்னமும் வந்து அந்த தொண்டர்கள் வந்து நம்பி நிற்கிறாங்க. பல கூட்டங்களில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டத்திற்கு தவெக கொடிகள் வந்து நிறைய கூட்டங்களில் வந்து பார்த்தோங்கன்னா கொடியசைச்சிட்டு இருக்காங்க. தவெக தொண்டர்கள் நிறைய பேனர்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வாழ்த்துலாம் வச்சுருக்காங்க. அவர் வந்து ஃபோனில் பேசுனதாகவும் வந்து சொல்லப்படுது. சரி இதெல்லாம் வந்து கூட்டணி குறித்துலாம் ஜனவரி மேலே பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி இது வந்து அடுத்த விஷயங்களாகவும் வச்சுக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு பிறகும் எந்த நிர்வாகிகளையும் நேரடியாக சந்திக்காமல் எல்லார்கிட்டையும் வீடியோ கால் பேசிட்டு யாரையுமே வந்து இன்னும் சந்திக்காமல் இருந்தோம் அப்படின்னா இதுதான் நீங்கள் வந்து கற்றுக்கிற, அதாவது அரசியல் கற்றுக்கிற விஷயங்களா?
இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் முதல்வர் ஆகிட்டங்க அப்படின்னா இப்போவே இவ்வளோ பேர் சம்பத்து வெளியே வரல அப்படின்னா இவரெல்லாம் முதல்வர் ஆனாப்புல அப்படின்னா வெளியே வந்து வருவாப்லையா? பனையூரை விட்டே இப்போ வெளியே வர முடியல, இவரெல்லாம் முதல்வர் சீட்டில் உட்கார வச்சுட்டு இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நடந்துட்டு இவர் வந்துடுவாப்லையா அந்த ஸ்பாட்டுக்கு அப்படின்லாம் மக்கள் வந்து நினச்சி பார்க்கணும். இவருக்கு போடுற ஓட்டும் நோட்டாக்கு போடுற ஓட்டும் ஒன்று தான். ஏன்னா இவர் தனித்து நின்று, அதாவது விஜய் அவர்கள் தனித்து நின்று நம்ம ஓட்டு போடுறதும் நோட்டாவுக்கு போடுறதும் ஒன்று தான். ஏன்னா செல்லாத ஓட்டு தான். ஏன்னா இவர் ஓட்டை பிரிப்பாரங்காட்டியும் இவர் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்க மாட்டாப்புல. அதாவது கூட்டணி சேர்ந்தால் வந்து வாய்ப்பு இருக்குதாங்காட்டி மற்றபடி எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். இவர் இப்படியே வந்து பனையூர்லேயே வந்து அம்மிக்கிட்டு இருக்கட்டும். தவக கட்சிங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா அன்பில் மகேஷ் அவருடைய தலைமையில் வேற எல்லாருமே வந்து பார்த்தோம்னா அவருடைய கட்சி, அதாவது திமுக கட்சியில் வேற இணைஞ்சிருக்காங்க. சிங்கம் பதுங்கியே இருக்கட்டும், எப்போ பாயும் அப்படின்லாம் பார்க்க முடியாது. அது பாஞ்சுது அப்படின்னா ஏதாவது இங்கே ஏதோ புல்லை காமிப்பாங்க, வேற என்ன கொல்லை காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கம்முன்னு அமைங்கிறதுக்கு சிங்கம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. இவர் சிங்கமே கிடையாது, அசிங்கம் அப்படின்னு தான் நான் சொல்லலைங்க, எல்லாருமே வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து சீமானே எவ்வளோ தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிர்வாகிகளே வந்து சொல்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம். அதாவது கமல் அவர்கள் வந்து ஒரு படத்துல வந்து சொல்லுவார்ல, கூட்டத்துக்கு நடுவில் போனால் பயம், மக்கள் அவரை பார்த்தால் பயம், தெளிவாக பேசுறதுக்கு பயம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே விஜய் அவர்களுக்கு பயம் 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 மட்டுமே இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் தான். சர்க்கார் படத்துல வீரவசனம்லாம் பேசிடலாம். ஏன்னா அந்த வசனம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஏஆர் முருகதாஸ் வந்து எழுதி கொடுத்தது. நிஜத்துல வந்து பார்த்தங்க அப்படின்னா யார் ஹீரோ அப்படின்னு வந்து தெரியுதா? மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து இப்போ வந்து மண்டியிட்ட மாதிரி இருக்குங்க, நீங்க வந்து ரியல் ஹீரோவே கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும், இவங்க தான் ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அரசியல் வாழ்க்கையில் இதுதான் வந்து அவருக்கு புதுசு. இந்த திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இத்தனை வருட அரசியலில் எவ்வளோ கேஸு பார்த்துருப்பாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ சச்சரவுகளை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் கண்டு ஐயோ நமக்கு அரசியலே வேணான்னு எதனா ஒதுக்குவாங்களா? அப்படிலாம் எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது. மீண்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியே வரணும். வெளியே வந்து சொன்னால் தானே உங்களுக்கு எல்லாமே தெரியும், அதாவது மக்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் பார்த்து வீட்டிலே வந்து ஆ நான் சிங்கம் தாங்க, நான் சிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே இருந்தேங்க அப்படின்னு வச்சுங்க, எவன் உங்களை மதிப்பான்? நாளைக்கு நீங்களே வந்து ஒரு எம்எல்ஏவோ ஜெயிச்சிட்டுங்க அப்படின்னா கூட அந்த தொகுதிக்கு போகும்போது மக்கள் வந்து மறுபடியும் வந்து உங்களை எம்எல்ஏவாக பார்க்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தொகுதி பக்கம் போனோம், போனால் தானே வந்து உங்களை எம்எல்ஏ, ஐயோ நம்ம தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காப்புல, நம்மகிட்ட குறை கேட்க வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எம்எல்ஏவாக ஜெயிக்கிற தொகுதியில் அஞ்சு வருஷமும் போகாமல் இருந்தோம்னா அந்த இடத்துக்கு எப்படி நல நலத்திட்டங்கள் வந்து சேரும்? ரோடு போட்டிருக்காங்களா, காவா வெட்டியிருக்காங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எப்படி எம்எல்ஏ நிதியிலிருந்து நீங்கள் எப்படி வந்து அங்கே சேங்ஷன் பண்ணுவாங்க? நம்ம அங்கே போனால் கூட்டம் சேரும் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஏதாவது கூட்டணிக்கு போயிடுங்க, இல்லை கட்சியை கழிச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, நிறைய விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இவருக்கு வந்து சரியான வந்து ஆளுமை கிடையாது, இவருக்கு எப்பவுமே வந்து ஒரு சொந்த புத்தியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இப்போ பார்க்கும்போது வந்து உண்மைன்ற மாதிரி தான் தெரியுது. விஜய் அவர்கள் இப்போ பத்து நாளுக்கு மேலே கடந்தும் இது வரைக்குமே வந்து வெளியே வரல. அதே போல் அவருடைய நிர்வாகி, அவருக்கு ரைட்டன் எனப்படும் bussy anand அவர்களும் இது வரைக்கும் வந்து கடலுக்குள்ளே இருந்து இன்னும் வெளியும் வரல. ஏன்னா அவர் கடலுக்கு நடுவில் தான் ஏதோ பதினிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பல பிரச்சனைனா அண்ணனை கடலுக்கு நடுவில் போய் சந்திக்கணுன்றாங்கல்ல, அது மாதிரி கடலுக்கு நடுவில் தான் வந்து இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரில. டிவிகே கட்சி கூட்டணி சேருமா இல்லை தனித்தே காலி ஆகுமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.